இப்ப annamalai அவர்கள் வந்து பேசுறது எல்லாமே முன்னுக்கு பின்னா ஏதாவது உளறி தலைவர்கள் குறித்து அவர்களுடைய வரலாறு தெரியாம அவர்களை குறித்து ஏதாவது பேசிட்டு அதன் மூலமாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது ஒரு கீழ்த்தரமான அரசியல். இது மக்களுக்காக பேச வேண்டியது நிறைய இருக்கு, அது குறித்து போங்கிற கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை
அரசியல் பக்குவம் இல்லைங்கிறீங்களா annamalai அவர்களுக்கு? இல்ல, annamalai மட்டும் அவர்கள் பேசல மேடம்.
தொடங்கி விட்டது அவர் தானே. உங்க தலைவர்களை பற்றியும் நீங்க விமர்சனம் செய்து கொண்டு அவர்களை பற்றி நீங்க பரப்பலாம். அதை விட்டுட்டு நீங்க இன்னொரு கட்சியோட தலைவரை குறித்து அவர்கள் யார் அப்படிங்கிறது குறித்து விளக்கமா நீங்க அதை விளக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன விதமான அரசியல் இது? நான் ஒரு கேள்விதான் கேட்டேன், எந்த இடத்துல அவங்க சிறுபான்மையினரை பாதிக்கக்கூடிய வகையில ஏதாவது ஒரு திட்டமோ ஏதாவது ஒண்ணு அவர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறதா சொல்லுங்க. இன்னும் தெளிவா அவர்கள்ட்ட கேட்கணும்னா எந்த ஆதாரமும் இல்லாம எதுவுமே இல்லாம ஒரு விஷயத்தை நீங்க பேசுறதுங்கிறது முறையற்ற அரசியல், பண்பற்ற அரசியல். அதை விட என்னென்ன வார்த்தை இருக்கோ அது எல்லாமே சொல்லலாம். மோடி அவர்கள் வந்து என்ன பேசினாலும் எவ்வளவு புகழ்ந்து பேசினாலும் பரவாயில்ல, நம்ம தலைவரை புகழ்ந்து பேசுறாங்கன்னு தான் நினைப்பாங்களே தவிர அதற்காக மோடி வாழ்கன்னு சொல்லிட்டு வந்துட மாட்டாங்க. எப்படியாவது இந்த கட்சியில உள்ள தொண்டர்களை இங்க எழுப்பமா, அந்த கட்சியில உள்ள தொண்டர்களை இங்க எழுப்பமா, இப்படி அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வேலையே வந்து இதை நோக்கி தான் இருக்கு.
ஜூன் 4க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பிளவுபடும்.
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றதை விட என்ன செய்வதறியாமல் இல்லைங்க.
திமுக அமைச்சர் இந்த குற்றத்தை சுமத்திருக்காரு ரகுபதி அவர்கள்.
இப்ப திமுகவும் பாஜகவும் வேற கிடையாதுங்க, அவர்கள் தான் ஒண்ணு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தலைவர் மற்றும் அதிமுக ஆதரவாளர் திருமதி Rajeshwari Priya அவர்கள். வணக்கம் மேடம். நலமா இருக்கீங்களா மேடம்? கொஞ்ச நாளாவே பாத்தீங்கன்னா அதிமுக மீது வாய்ப்பொரு தொடுத்துட்டே இருக்காங்க bjp தரப்பு. நேற்று ஒருபடி மேல வந்து jayalalitha வந்து உண்மையான இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது அவர்கள் அரசியலை அணுகிற முறையே வந்து ஒரு சரியானதா இல்லைன்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா மக்கள் குறித்து, மக்கள் நலன் குறித்து அவர்கள் வந்து இப்ப தொடர்ச்சியா இப்ப 10 ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் இருந்திருக்காங்க. அவங்க என்ன செஞ்சாங்க, இது மாதிரியான அரசியலை தான் எடுத்துட்டு போகணும். ஒட்டு மொத்தமாகவே தேர்தல் பிரச்சாரத்திலையுமே அவங்க இந்துத்துவ சித்தாந்தத்தை தான் அதிகமா பயன்படுத்தியிருக்காங்க. அதோட தொடர்ச்சியாக திரும்ப வந்து இங்க என்ன செய்யறது அப்படிங்கும்போது இந்த இங்க ஏதாவது நம்ம பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கீழ்த்தரமான அரசியல் இது. ஏன்னா புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பொதுவாக எல்லா மதத்தினருக்குமே பிடித்த தலைவராக தான் பார்க்கப்பட்டாங்க. குறிப்பாக சிறுபான்மையினரால ரொம்பவே விரும்பப்பட்ட ஒரு தலைவர் தான். அதை யாருமே மறுக்கவே இல்லை, இன்றளவும் கூட மறுக்கவே இல்லை. இஸ்லாமிய சகோதரர்களாகட்டும் கிறிஸ்தவர்களா இருக்கட்டும் எல்லாருக்குமே வந்து ஜெயலலிதா அம்மா அவர்கள் மேல ஒரு தனி மரியாதையும் ஒரு பாசமும் இன்றளவும் இருந்துகிட்டு இருக்குதான். அப்படி இருக்கும்போது எதன் அடிப்படையில அவங்க இந்துத்துவா அப்படின்னு சொல்றாங்கன்னா, கடவுள் பக்தி அப்படிங்கிறது அவரவர்கள் பிறந்து வளர்ந்ததன் அடிப்படையில எல்லாருக்குமே இருக்கும். அதை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. அவர்கள் எந்த குடும்பத்துல பிறந்திருக்காங்களோ அந்த தெய்வங்களை வழிபடுறதும் அதுல அவங்க அதிகமான ஈடுபாடா இருக்கிறதும் அப்படிங்கிறது வந்து தெய்வ வழிபாடு அப்படிங்கிறதுக்குள்ளதான் அதை கொண்டு போய் சேர்க்கணுமே தவிர அவர்கள் அதற்கானவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிற வட்டத்துக்கு அவங்க போக முடியாது. அதுதான் உண்மையான ஒன்று. எல்லாருமே இப்ப நானா இருந்தா கூட நான் கடவுள் நம்பிக்கை உள்ளவர் தான். நான் எந்த குடும்பத்துல பிறந்தனோ அந்த அந்த கடவுளை நம்ம வழிபடுறோம். அதுல லிமிட் இல்லாம எக்ஸ்ட்ரீமா கூட எனக்கும் கடவுள் பக்தி இருக்கும். அதுல வந்து அதனால இஸ்லாமியர்களையோ அல்லது கிறிஸ்தவர்களையோ நாம வந்து பிரிச்சு பார்த்தது இல்ல. நம்ம எந்த இடத்துலயுமே நினைக்க போறது இல்லை, எந்த ஒரு இடத்துல கூட. ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய திட்டங்களா இருக்கட்டும், செயல்களா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கும் நிறைய திட்டங்களை அவங்க செய்து கொடுத்திருக்காங்க. முஸ்லிம்களுக்காக நிறைய செஞ்சதுனாலதான் அவங்களுக்கு பிடிச்சது, அவங்கள பிடிச்சது. இதுல எந்த இடத்துல அவங்க இப்படி பிரிச்சு பார்த்தாங்க அப்படிங்கிறத விளக்கணும். இப்ப annamalai அவர்கள் வந்து பேசுறது எல்லாமே முன்னுக்கு பின்னா ஏதாவது உளறி தலைவர்கள் குறித்து அவர்களுடைய வரலாறு தெரியாம அவர்களை குறித்து ஏதாவது பேசிட்டு அதன் மூலமாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறத கைவிட்டுறலாம்.
இல்ல, annamalai மட்டும் அவர்களை பேசல மேடம், தொடர்ச்சியா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேசுறாங்க, எல்முருகன் பேசுறாங்க.
இல்ல, தொடங்கி விட்டது அவர் தானே. தொடங்கி, அதாவது முதல்ல ஆரம்பித்து விட்டது annamalai அவர்கள், அதில் தொடர்ச்சியா எல்முருகன் அவர்கள், தமிழிசை மேடம் அவர்கள், இவங்க எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே வந்து உங்க கட்சியை பற்றியும் உங்க தலைவர்களை பற்றியும் நீங்க விமர்சனம் செய்து கொண்டு அவர்களை பற்றி நீங்க பரப்பலாம். அதை விட்டுட்டு நீங்க இன்னொரு கட்சியோட தலைவரை குறித்து அவர்கள் யார் அப்படிங்கிறது குறித்து விளக்கமா நீங்க அதை விளக்கிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன விதமான அரசியல் இது? இப்ப வந்து அவங்களோட தலைவர் வந்து நான் தான் கடவுள்னு சொல்றாரு. இப்ப அது குறித்து இங்க யாராவது எதிரில யாராவது அது குறித்தெல்லாம் விமர்சனம் செய்யலையே. அதிமுகவா இருக்கட்டும் மற்றவர்களாக இருக்கட்டும், அது அவரோட விருப்பம், அவர் பேசுறாருன்னு சொல்லிட்டு இந்த அரசியலுக்குள்ள போய் இதை பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு தானே கடந்து போறாங்க.
கண்டிப்பா.
மக்களை நோக்கி அரசியல் அப்படிங்கும் போது மக்களுக்கு என்ன தேவை இருக்கு, எங்க அணை கட்டுறாங்க, எதை தடுக்கிறது, என்ன விவசாயிகள் இங்க பாதிக்கப்படுவாங்களா, இது மாதிரியான சிந்தனையில அதிமுக எல்லாம் போயிட்டு இருக்கு. சிலந்தி அணையை கட்டக்கூடாது, ஆல்ட்ரின் குறுக்கி கட்டக்கூடாது, அணை கட்டக்கூடாது, இதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்க அப்படிங்கறதெல்லாம் இதுதான் மக்கள் சார்ந்த அரசியல். இதை விட்டுட்டு அவங்க வந்து மோடி அவர்களை குறித்து விமர்சிச்சுக்கிட்டா இருக்காங்க. இல்ல இல்ல, அப்ப சிறுபிள்ளைத்தனமான ஒரு அரசியல்.
இல்ல, மோடி குட்டி விமர்சனம் பண்றதுக்கு மோடி மேல உள்ள பயமாவோட இருக்கலாம்ல அதிமுகவுக்கு.
ஏன் அப்படி கிடையாதுங்க, அரசியல் மெச்சூரிட்டி இல்ல. மோடி அவர்கள் மீது விமர்சனம் அப்படிங்கிறத விட மோடி அவர்கள் மீது வந்து குற்றம் சாட்டுறாங்க. தொடர்ச்சியாக அணை கட்டும் போது, மேகதாது அணை கட்டும் போதுமே நீங்க மத்திய அரசு வந்து ஏன் ஒப்புதல் கொடுக்குறீங்கிற இடத்துல திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எதிர்ப்பு தான் தெரிவிக்கிறார். இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரானது, நீங்க இந்த இடத்துல அணை மேகதாது அணை வரக்கூடாதுங்கிற இடத்துல எதிர்க்கிறாங்கல்ல. நீங்க அப்படியே வந்து பயப்படணும்னு அவசியம் இல்லை. யாருமே இங்க பயமே கிடையாதுங்க. எதை எதிர்க்க வேண்டுமோ அதை தான் எதிர்க்க முடியுமே தவிர இவர்களுடைய சொந்த கருத்து, அவர்களை பற்றி ஒரு பர்சனல் மேட்டர்ஸ் இதெல்லாம். இவங்க யாரு, இவர் கடவுள் தான், அது அவரோட விஷயம், என்ன வேணாலும் சொல்லிட்டு போறாருப்ப, இது நமக்கு தேவையா அப்படின்னு கடந்து போறாங்க.
அந்த இடத்துல. அதே மாதிரி இப்ப ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய திட்டங்கள் குறித்தோ ஏதாவது ஒரு திட்டத்தை பற்றி இவங்க பேசுறாங்கன்னா அதற்கு அவர்கள் விளக்கம் கொடுப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த அவங்க கடவுள் வழிபாடு செய்தார்கள் அப்படிங்கிற காரணத்தினால மட்டுமே அவங்க ஒரு இந்துத்துவா அப்படின்னு சொல்றது வந்து எந்த விதத்துல வந்து அது நியாயமா இருக்கும்?
ஆனா இருந்தாலும் 2016க்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, jayalalitha அவர்கள் ஏற்பதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் கையெழுத்து, அதாவது ராமர் கோயிலுக்கு ஆதரவா வந்து திரு jayalalitha அவர்கள் வாங்கியிருந்தாங்க அப்படின்லாம் சொல்றாரு annamalai. இதெல்லாம் உண்மையா?
இல்லைங்க, அதான் சொல்றேன்னா இவர்களுடைய பார்வையில இந்த அரசியலை நோக்கி நகரணும், அதற்கான ஒரு கூட்டத்தை கவரணும், அதற்கு அவர்கள் ஏதாவது பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இது போன்ற கருத்துக்களை இதெல்லாம் அவங்க பயன்படுத்திட்டு இருக்காங்க. நீங்களே பாருங்க, அப்படி அவங்க இந்துத்துவ தலைவர் அப்படின்னு சொன்னா இவங்க வட மாநிலத்துல உள்ள ஜெயலலிதா அம்மா அவர்கள் எத்தனை கோயில்களுக்கு எல்லாம் நேர்ல போய் நீங்க பாத்திருக்கீங்க? செய்திகள் பாத்திருக்கீங்களா? யார வேணாலும் சொல்ல சொல்லுங்க. அவங்க அதிகாரத்துல இருந்த போது அல்லது அவங்களோட அரசியல் வாழ்க்கைக்கு வந்த பிறகு அடிக்கடி போகக்கூடிய வட இந்தியாவுல உள்ள கோவில் இது ஏதாவது சொல்ல முடியுமா annamalai அவர்களால? இதெல்லாம் வந்து அவர்களுடைய ஒரு என்ன அரசியல் பேசுறதுன்னு தெரியாம பேசக்கூடிய ஒரு இடத்துல நிக்கிறாங்க அப்படிங்கறதான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த டாபிக்கே தேவையில்லாத டாபிக். அவங்க வந்து ஒரு நல்ல சிறந்த ஒரு பெண் தலைவராக இருந்து நிறைய பேருக்கு நல்லது செஞ்சிருக்காங்க. குறிப்பாக சாதி மதம் பேதமில்லாத ஒரு கட்சியை உருவாக்கி இருக்காங்க. அந்த இடத்துல இங்க திமுக குறித்து நாம பேசும்போது எவ்வளவோ பேசலாம். அவங்க சமூக நீதினு வாயளவுலதான் பேசுவாங்க, கட்சிக்குள்ள அவங்க எதையுமே ஃபாலோ பண்ணல. ஆனால் அதை ஃபாலோ பண்ணவங்க ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான். தனபால் அவர்களுக்கு சபாநாயகர் கொடுத்தது கூட அவர்கள் தான்.
கண்டிப்பா
அப்ப அந்த இடத்துல வந்து சாதி மத பேதம் இல்லாத ஒரு அரசியலை உருவாக்கிய ஒருத்தரை பத்தி நீங்க இப்ப பேசுறீங்க அப்படின்னு சொன்னா உங்களிடம் வேறு எந்த திட்டமும் இல்ல, செயல்களும் இல்ல, மக்களை நோக்கி எந்த பார்வையும் இல்ல, உங்களுக்கு ஏதோ ஒரு மத அரசியல். அது எந்த மதம்னு நீங்க புரிஞ்சுங்க, யானைக்கு வரக்கூடிய மதமாக இருக்கட்டும், இந்த மதமா இருக்கட்டும், அந்த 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 அரசியலை நோக்கியே நீங்க போகணுங்கும் போது அதற்கு நீங்க இவர்களை பயன்படுத்துறது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கோழைத்தனமா இருக்கு.
இல்ல, இந்துத்துவா தான், அதானே ஓப்பனா எடுத்துக்கிறாங்க.
இது ஒரு கோழைத்தனமான அரசியல். இந்த அரசியலை கைவிட்டுருங்க, இது கோழைத்தனமானதுதான் நான் சொல்லுவேன்.
இல்ல annamalai அவர்கள் பொய் சொல்றான்னு சொல்றீங்களா அப்படி மேடம்?
இதுல இல்ல பொய் அவர் நிறையவே ஏற்கனவே நிறைய பொய்னா தெரிஞ்சு சொல்றாரா தெரியாம சொல்றாரான்னு தெரியாதுங்க. ஆனா நிறைய இடங்கள்ல பார்க்காத நடக்காத ஒன்றையெல்லாம் கண்ணுக்கு எதிரில பார்த்த மாதிரியே அவரால் சொல்ல முடியுது. அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இருக்கு. பட் அதை நம்ம நிறைய கவனிச்சிருக்கோம். அது எல்லா இடத்துலயும் உகந்ததா இருக்காது. ஒருவேளை அவங்க இருந்த டிபார்ட்மெண்ட் துறையில இருந்ததுனால அதை வந்து ஒரு இமேஜினேஷன்ல கொண்டுட்டு வந்து அதை நோக்கி அவங்க வேலை பார்க்கறதுக்கு அவங்க யூஸ் பண்ணிருக்கலாம். அது ரைட். பட் அது அரசியலுக்கு ஒத்து வராது. உங்களுடைய கற்பனை திறன் அப்படிங்கிறத கொண்டுட்டு வந்து அரசியல் தலைவர்கள் மேல நீங்க இவங்க எப்படி நடந்திருப்பாங்க, நீங்க எல்லாரும் குறித்தும் பேசுறீங்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா குறித்தும் பேசுறீங்க, அறிஞர் அண்ணா அவர்களை குறித்து பேசுறீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை குறித்து பேசுறீங்க, ஜெயலலிதா அம்மா அவங்களை பத்தி பேசுறீங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்ப?
நீங்க ஒரு ஒரு யங்ஸ்டரா அரசியலுக்கு ஒரு கட்சி, ஒரு தேசிய கட்சிக்கு ஒரு தலைவரா வந்திருக்கீங்கன்னா நிறைய இருக்கு, மக்களுக்காக பேச வேண்டியது நிறைய இருக்கு, அது குறித்து போங்கிற என்னை போன்றவர்களோட அறிவுரையா கூட நீங்க எடுத்துக்கலாம். கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பை
அரசியல் பக்குவம் இல்லைங்கிறீங்களா annamalai அவர்களுக்கு?
குறைவாக இருக்குன்னு சொல்றேன், குறைவாக இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அவர்களுடைய கட்சியில இருக்கவங்களே ஏற்றுக்கொள்வாங்க. ஏன்னா அவர்களே நிறைய இடத்துல இதை பத்தி நீங்க பேசியிருக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிதான் அவர்களே இருக்காங்க.
இல்ல, இந்த விஷயத்தை பொறுத்தளவு இப்ப jayalalitha அம்மையார் மீது இப்ப இந்துத்துவவாதி அப்படின்னு சொல்றாங்கல்ல, இந்த விஷயத்தை பொறுத்தளவு annamalai வந்தவர்கள் பொய் சொல்றாரு, பக்குவம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதே தான் கருத்து தான் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்க. இப்ப அவங்களுக்கு வந்து பக்குவம் இல்லை, இல்ல பொய் சொல்றதை ஏத்துக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாமா எப்படி?
இல்ல இல்ல பக்குவம் இல்லைங்கிறதுங்க, அதாவது இந்த மாதிரி விஷயத்த வந்து தமிழிசை மேடம் எல்லாம் பேசவே கூடாது. அவர் எது பேசினாலும் அது சார்ந்து அது பின்னாடி போய் பேசுறாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு ஒரு முதிர்ந்த அரசியல்வாதி யாருமே செய்ய மாட்டாங்க தான். அது அவருடைய கருத்துங்கன்னு சொல்லி கடந்து போறதுதான் முறையா இருக்கும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், மக்கள் நலன் சார்ந்து பேசுறதுல நீங்க கூட்டா சேர்ந்து பேசலாம்.
கண்டிப்பா
ஆனால் இந்த மாதிரி இண்டிவிஜுவலா ஒருத்தரை பத்தி பேசும்போது நீங்க எல்லாரும் கூட்டா சேர்ந்து பேசுனா உங்களோட ஒட்டுமொத்த பேரோட இமேஜுமே இங்க ஸ்பாயில் ஆயிடும். இங்க உங்களோட பிம்பங்கள் இங்க பார்க்கப்படுவதே நீங்க எதற்காக என்ன நோக்கத்துக்காக பேசுறீங்கன்னு தெரியாத அளவுக்கு மக்கள் இல்ல, மக்கள் தெளிவா இருக்காங்க. நீங்க என்ன திட்டம் தீட்டினாலும் நீங்க யாரையும் எங்க இருந்து மாத்தவே முடியாது. இவர்களுடைய வேலை என்னவாக இருக்குன்னா, எப்படியாவது இந்த கட்சியில உள்ள தொண்டர்களை இங்க எழுப்பமா, அந்த கட்சியில உள்ள தொண்டர்களை இங்க எழுப்பமா, இப்படி அப்படின்னு சொல்லி இவர்களுடைய வேலையே வந்து இதை நோக்கி தான் இருக்கு. இந்த வேலைக்காக நீங்க எடுக்கக்கூடிய ஆயுதமாக தான் இந்த பேச்சுகள் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஆயுதம் வந்து தமிழகத்துல செல்லாது. நீங்க வேணா வேற ஏதாவது ஒரு மாநிலத்துல போய் முயற்சிக்கலாம். தமிழகத்தை பொறுத்த அளவுல மக்கள் மிக தெளிவானவர்கள், அவர்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து இங்க இருக்கும் போதே ஒவ்வொரு இப்ப இன்றைக்கு பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல கூட எல்லாருக்குமே அரசியல் புரிதல் வந்திருக்குங்கிறத நம்மளால, ஆமா நிச்சயமா அரசியல் புரிதல் வயதான படிப்பை பொருட்படுத்தாத நிறைய பேருக்கு கூட இங்க அரசியல் பேசுறாங்க.
சமூக வலைதளம் அந்த அளவுக்கு பரவி இருக்கு.
படிச்சவங்க பேசுறோம்லாம் கிடையாது. இன்னைக்கு அரசியல் வந்து நானே பார்த்தேன் நேர்ல, வயதான அம்மாக்கள்லாம் கூட நிறைய விஷயத்த ஷேர் பண்றாங்க. இது எங்களோட வரி பணங்கிறாங்க. அவர்கள் அந்த தெளிவு வந்திருக்கிறத நம்ம நேரடியாக களத்துல பார்த்திருக்கேன். அதன் அடிப்படையில இப்ப பாஜக பேசுறத இவ்வளவு நேரம் நம்ம பேசுறதே நான் வீணா தான் கருதுறேன்.
ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழக ஆளுநர் RN Ravi அவர்கள் திருவள்ளுவர் சிலைக்கு வந்து காவி சாயம் பூசினாரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் முதல்வர் அம்மையார் jayalalitha அவர்களுக்கு இந்த இந்துத்துவங்கிற பட்டத்தை கொடுத்திருக்காங்க. இறந்த பின்ன விடலைன்னு வைங்களேன். சோ bjp வந்து என்ன கொண்டு போக நினைக்குது அதிமுக மேல?
அதாவது தெளிவா சொல்லணும்னா 10 ஆண்டுகள் அவங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க மத்தியில. அப்படி இருக்கும்போது தமிழகத்துக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் மத்திய அரசால கொண்டு வரப்பட்டது, மக்கள் எவ்வளவு பேர் பலனடைஞ்சாங்க, இதன் அடிப்படையில அவங்க அரசியல் செய்தார்கள்னா அது வேற.
ஆனா அந்த அரசியலை கையில எடுக்காம இவர்களுடைய நோக்கம் முழுவதும் வேறு ஒரு கட்சியில உள்ளவர்களை எப்படியாவது நம்ம கட்சிக்கு கொண்டுட்டு வரணும், அந்த கட்சியில உள்ளவங்களை நாம எப்படி எடுத்துட்டு வர முடியுங்கிறத நோக்கி ஒரு குறுக்கு வழியில இவங்க போகலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் இதோட வெளிப்பாடு. இந்த குறுக்கு வழி, ஆமா, அதாவது சிந்தனை அப்படிங்கிறது இல்லைங்க, அவங்கள பொறுத்த வரைக்கும் திராவிட சிந்தனை அப்படிங்கிற இவங்க திமுக வந்து கடவுள் மறுப்பு கொள்கையை பேசுறாங்க.
குறிப்பா அதிமுகவுல
இவங்க கடவுள் மறுக்கல, கடவுளை மறுக்கல, அதை மட்டுமே இவங்க என்னவா கொண்டு போறாங்கன்னா இந்துத்துவான்னு கொண்டு போறாங்க. இதுதான் இவர்கள் வந்து கடவுளை மறுக்கிறாங்க. விபூதி வச்சா தொடச்சு விட்டுட்டு போறாரு ஸ்டாலின் அப்படிங்கும் போது அவர்கள்ட்ட இருந்து நமக்கு யாரும் நம்ம எடுத்துட்டு வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு. இந்த இடத்துல கடவுள் நம்பிக்கை இருக்கு, அப்ப கடவுள் நம்பிக்கை இருக்குன்னா இவர்கள்லாம் இந்துத்துவாதான். அந்த ஒரு தவறான ஒரு முடிவை எடுத்துட்டு பாஜக செயல்படுது. நல்லா புரிஞ்சுக்கணும், கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்க இந்துத்துவா கிடையாது. கடவுளை நம்புறவங்க ஒரு அவரவர்களுடைய குடும்ப சூழ்நிலையில அவங்க கடவுள் மேல அதீத பற்று வச்சிருக்கலாம், பற்று இல்லாம இருக்கலாம், சில பேர் கடவுளே இல்லைன்னு சொல்லலாம். அதெல்லாம் அவரவர்கள் சுயமா அவங்க சொந்த பிரச்சனை. அது ஒரு கடவுளை கும்பிடுறதுனாலே அவங்க இந்துத்துவ கொள்கைக்குள்ள வருவாங்க அப்படின்னா நிச்சயமா வரமாட்டாங்க. நீங்க பேசுறது வந்து மதத்தால எதை வேணாலும் சாதிச்சிடலாம், மதத்தால நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிட்டோம், அதனால இதை வச்சு நம்ம வந்து பெரிய எப்பயுமே நாம அப்படிதான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறாங்க பாஜக. ஆனா தமிழகத்துக்கு அது ஒத்து வராது. தமிழ்நாட்டுல மக்கள் தெளிவா இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நேரடியாக annamalai அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு, 2014க்கு முன்னதாக இப்படிதான் இருந்துச்சு, அதற்கப்புறம் வந்து தலைவர்கள்லாம் இந்த கட்சியை மாத்திட்டாங்க, அதனால தொண்டர்களை நோக்கி அப்படி கொண்டுட்டு வர்ற மாதிரி எல்லாம் ஏதேதோ ஒரு குறுக்குவழி திட்டங்கள்லாம் போடுறாரு.
மாத்திட்டாங்க.
அந்த திட்டங்கள்லாம் போடுறது அப்படிங்கிறது அவருடைய வயதுக்கு அரசியலுக்குள்ள வந்துட்டு இது போன்ற திட்டங்களை போட்டுதான் நீங்க வந்து பாஜகவை தமிழகத்துல வளர்க்கணும்னு அவசியம் இருக்காங்கிறது என்னுடைய கேள்வியா நான் வைக்கிறேன்.
இல்ல
இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். ஏன்னா இது மாதிரியான திட்டங்களை எல்லாம் நீங்க தீட்டுறதை விட்டுட்டு உங்களால தமிழக மக்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை நோக்கி நீங்க அதை எவ்வளவு வேணாலும் அழுத்தம் திருத்தமா சொல்லுங்க, ஆணித்தரமா சொல்லுங்க, நீங்க ஊழல் குறித்து பேசுங்க, வேற எது வேணாலும் பேசுங்க. ஆனால் நீங்க மதத்தை குறித்து பேசி, மதத்தை சார்ந்தவர்கள் அந்த சித்தாந்தத்தை குறித்து பேசி அதன் மூலமாக எனக்கு தொண்டர்கள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது என்ன மாதிரியான அரசியல்னு எனக்கு புரியலைங்க.
இல்ல மேடம், இப்ப annamalai பேசுறாரு ஓகே, பிரதமர் மோடி தமிழகத்துல வரும்போது இதான் பேசுறாரு, எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சி வந்து மிகவும் போற்றுதலுக்குரியது அப்படின்னு பெருமைதான் பேசுறாரு மேடம்.
இல்ல, அவங்க டார்கெட் பண்றாங்க நேரடியா, அதான் சொல்றேன்னு. இப்ப பாஜகவை ஏற்றுக்கொள்ளல யாருமே. அப்ப ஏற்றுக்கொண்ட ஒரு கட்சியிலிருந்து இருப்பவர்களை நம்ம பக்கம் எப்படி எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சதி திட்டம் மாதிரி போட்டு அவங்களால என்ன முடியுமோ அந்த சதியை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இவர்களுக்கு தெரியாது, இவர்களை எல்லாவற்றையும் கடந்து அவங்க வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவர் ஜெயலலிதா அம்மா அவர்களையும் எப்படி சொல்றது, உயிர் போல நேசிக்கக்கூடியவர்கள் தான் அங்க இருக்காங்க.
இவங்க என்ன பேசினாலும், மோடி அவர்கள் வந்து என்ன பேசினாலும், எவ்வளவு புகழ்ந்து பேசினாலும் பரவாயில்ல நம்ம தலைவரை புகழ்ந்து பேசுறாங்கன்னு தான் நினைப்பாங்களே தவிர அதற்காக மோடி வாழ்கன்னு சொல்லிட்டு வந்துட மாட்டாங்க. அவர்களுக்கு என்றுமே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் கடவுளாக பார்க்கப்படுவாங்க. அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஆணித்தரமாக இந்த மூத்த தலைவர்களை, இந்த குறிப்பாக சொல்லணும்னா இந்த இரண்டு தலைவர்களை, மறைந்த தலைவர்களை அவங்க தெய்வமா நினைக்கிறாங்க. இப்ப இருக்கக்கூடிய பொதுச் செயலாளர் அவர்களை அவங்க வந்து ஒரு பெரிய தலைவராக நினைத்து அந்த கூட்டம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவர்களுடைய சதி செல்லாது.
2024 தேர்தல் தேதி அறிவிச்ச பிறகு பாத்தீங்கன்னா annamalai தாக்குதல் அதிமுக மீது வச்ச தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு. குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப எடப்பாடி அவர்கள் மீது வைக்கக்கூடிய தாக்குதல் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு மூன்றாம் தர தலைவர் வந்து அதிமுக விமர்சனம் பண்ற அளவுக்கு அதிமுக பின்தங்கி போயிருச்சா இல்ல பலவீனமா போயிருச்சா எப்படி மேடம்?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அரசியல் அப்படிங்கிற இடத்துல விமர்சனங்கள், தாக்குதல் இதெல்லாம் சாதாரணம் தானே. எந்த இடத்துலயும் வந்து அதிமுக வந்து
இல்ல மேடம், இப்ப திமுக ஒரு பக்கம் ஆளுங்கட்சியா இருக்கு, அதிமுக எதிர்கட்சியா இருக்கு. சம்மந்தமெல்லாம் bjp வந்து அட்டாக் பண்ணுதுன்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப அதிமுக அந்த அளவுக்கு பலவீனமா இருக்கா அப்படிங்கிறதுதான் கேள்வி.
இல்லைங்க, அட்டாக் பண்றது இல்லைங்க. அதுக்கு பேரு அட்டாக் அப்படிங்கிறது இல்ல. திமுகவையும் எதிர்த்துதான் அவங்க பேசிட்டு இருக்காங்க, அதிமுகவையும் எதிர்த்துதான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. இது பலவீனத்தை குறித்தது இல்லை. இது வந்து பாஜக பலவீனமா இருக்கு. இப்ப பேசுறவங்க யாருன்னா பலவீனமானவர்கள். இப்ப பாஜகவை நம்ம ஒரு பொருட்படுத்தவே மாட்டோம். மத்தியில ஆட்சியில எல்லாம் இங்க பொருட்படுத்துவீங்களா? பொருட்படுத்தவே மாட்டோம்.
கண்டிப்பா
அதுதானே உண்மை. இப்ப சிறிய கட்சிகளா இப்ப நாங்கெல்லாம் இருக்கோம், கட்சியெல்லாம் இருக்கோம்னு வச்சுங்களேன். இப்ப நாங்க வந்து அவர்கள் குறித்து பேசுறது பேசு பொருளா மாறுதானா? மாறுறது இல்ல. ஏன் இப்ப இவர்களோட பேசு பொருளா மாறுதுன்னா மத்தியில ஆட்சியில இருந்ததுனால பேசு பொருளா மாறுது. அப்ப அதை பயன்படுத்திக்கிட்டு அவங்க ஏதாவது பண்ணி இங்க வளர்ந்துடலான்னு ஒரு திட்டத்துலதான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர, இங்க திமுக அதிமுக அப்படிங்கிற இடத்த வந்து இவங்க எந்த காலகட்டத்திலையும் இவங்க இது பண்ணி அந்த அதை இவங்களுக்கு இவங்கதான் இவங்க எதிர்கட்சியாக இப்ப அவங்க சொல்றாங்கல்ல, நாங்க தான் உண்மையான எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி பாஜக ஒரு தோற்றத்தை எல்லாம் அவர்களே அவர்களே அவர்களுக்குள்ள ஏற்படுத்தி நிறைய செலவுகள் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல. அதெல்லாம் இங்க வந்து பலிக்காது, செல்லாது, எதுவும் எடுபடாது.
இல்ல
முயற்சி எடுக்கட்டும். எல்லாருக்கும் ஆர்வம் இருக்குங்க. ஒரு கட்சி, நம்ம இருக்கிற கட்சி வளரணுங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்கும் இருக்கும். அது இருக்கணும், இருக்கட்டும். ஆனா அதற்குன்னு சொல்லி சில பிரின்சிபல்ஸ், சில கொள்கைகளை நம்ம வகுத்துக்கணும். அந்த கொள்கைகளின் அடிப்படையில தான் அந்த கட்சியை வளர்க்க முடியுமே தவிர, அதை தாண்டி இவர்கள் பயன்படுத்தக்கூடிய வழிகள் அப்படிங்கிறது கிடுகிடுன்னு அவங்கள சரிய வச்சிரும். அவங்க ஒருவேளை ஒரு படி ஏறி, ஒரு ரெண்டு படி ஏறி இருந்தாங்கன்னா அந்த ரெண்டு படியும் உடனே இறங்குற மாதிரி ஆயிடும். ஒரு படி ஏறி ஒரு படி ஏறி இப்படிதான் ஏறிட்டு இருப்பாங்க. ஆனா இவங்க இந்த மாதிரியான ஒரு போக்கை, ஒரு அரசியலை கையில எடுத்தாங்கன்னா சரசரன்னு கீழே வந்து விழுந்துருவாங்க.
அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சிஎம்மா இருக்கும் போதே பாத்தீங்கன்னா சங்கராச்சாரியர் தூக்கி உள்ள பிடிச்சு போட்டாங்க. அதோட உங்களுக்கு தெரியாதா? இப்படி ஒரு இந்துத்துவ, அதாவது இந்துத்துவாதின்னு சொல்றாங்களே, இப்ப சங்கராச்சாரியத்துக்கு உள்ள போட்டாங்களே அப்படிங்கிற ஒரு அறிவோட ஒரு இல்லையா annamalai அவர்களுக்கு?
அவங்க அது மக்களுக்கு தெரியுங்க. இப்ப நம்ம ரொம்ப இவர்கள் பேசுறதுக்கு நம்ம அளவுக்கு அதிகமான விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை.
நான் ஒரு கேள்விதான் கேட்டேன். எந்த இடத்துல அவங்க சிறுபான்மையினரை பாதிக்கக்கூடிய வகையில ஏதாவது ஒரு திட்டமோ, தமிழகத்துல ஏதாவது ஒரு வரியோ, ஒரு வார்த்தையோ, ஏதாவது ஒரு ஜீவோவோ ஏதாவது ஒண்ணு அவர்களுக்கு எதிராக இருந்திருக்கிறதா சொல்லுங்க, நாமளே ஏத்துக்குவோங்க. அதுதான், அவ்வளவுதான். இதுல இவங்களுக்கு போயிட்டு நம்ம அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்க நம்ம விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் எப்படின்னு மக்களுக்கு தெரியும். இன்னும் தெளிவா அவர்கள்ட்ட கேட்கணும்னா எந்த ஆதாரமும் இல்லாம எதுவுமே இல்லாம ஒரு விஷயத்தை நீங்க பேசுறதுங்கிறது முறையற்ற அரசியல், பண்பற்ற அரசியல். அதை விட என்னென்ன வார்த்தை இருக்கோ அது எல்லாமே சொல்லலாம். அந்த அரசியல் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த அரசியல் பண்ணி நீங்க வளரணும்னு நினைக்காதீங்கிறதான் என்னுடைய அறிவுரையா நான் சொல்லிட்டு
இல்ல ஒருவேளை இப்ப இந்த கடந்த வாக்குப்பதிவு முடிஞ்சுல தமிழகத்துல, அது முடிஞ்ச அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் அதிருப்தியா ஒரு செய்தியை வெளியிட்டு இருந்தார். என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் வெளியிடல, ஒட்டுமொத்த பேசப்பட்டது இது மாதிரி நம்ம அதிமுக நிர்வாகிகளை ஏமாத்திட்டாங்க, சரியா செயல்படல அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் பேசியதா சொல்லப்பட்டது. அதை வந்து ஒரு சாதகமா பயன்படுத்த நினைக்கிறாரு annamalai அவர்கள்.
இருக்கேன். திமுக என்ன பேசுனாங்க? திமுக இப்ப அமைச்சரவை எல்லாம் மாத்த போறாங்களாம்ல. இதெல்லாம் சாதாரணமா பேசுற புரளிகள்ங்க. இது வந்து அவரோட பிரஸ்ல ரிலீஸ் பண்ணாங்களா? இந்த மாதிரி அதிமுகவோட ப்ராப்பர் சேனல் அபிஷியல்ல வந்துச்சு ஏதாச்சும்? இதெல்லாம் வந்து
ஆனா அந்த குற்றச்சாட்டை மறுக்கலையே திரு எடப்பாடி அவர்கள்.
அந்த குற்றச்சாட்டை அவங்க கன்சிடரே பண்ணல அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப எல்லா அரசியல்வாதிகள்
இல்ல நாங்க அப்படி பேசவே இல்லைங்க, இல்லைங்க நாங்க ஒத்துமையா இருக்கோம்னு சொல்லவே இல்லையே.
அது பெரிய தலைவர்கள்லாம் அதை செய்ய மாட்டாங்கங்க. அது பெரிய தலைவர்கள் செய்யவே மாட்டாங்க. இது மாதிரி கட்சிக்குள்ள ஒரு விஷயத்தை பற்றி நீங்க பத்திரிகையாளர்கள் அது அவர்களுக்கு தான் வேலை, ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பெரிதுபடுத்துவாங்க, ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லி கடந்து போறவங்க தான் தலைவர். அது எல்லாவற்றிற்கும் விளக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எல்லாத்துக்கும் நான் பதில் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அவங்க அந்த தலைமை பொறுப்புக்கே தகுதியற்றவராக மாறிடுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த பக்குவமின்மை இல்லாத இடத்துலதான் பாஜக போன்ற இடத்துல உள்ள தலைவர்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவர் 50 வருஷமா அரசியல்ல உள்ள பக்குவமான தலைவர்.
இல்ல இருக்கிறார் மேடம், பட் இருந்தாலும் 39 + 40 தொகுதியில பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எதிர்ப்பு போட்டியாளர் இல்ல அதிமுக அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கதானே செய்யுது.
இல்லைங்க, குற்றச்சாட்டெல்லாம் இல்லைங்க, எந்த இடத்துலயுமே குற்றச்சாட்டு இல்லை. நீங்க புதிய முகங்களை அறிமுகப்படுத்துறது, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறது, இது மாதிரி கொடுக்கும் போது இது மாதிரியான பல பிரச்சனைகளை எல்லாருமே சந்திக்க தான் நேரிடும்.
இல்ல இருந்தாலும் ஒரு தலைமை வந்து ஒட்டுமொத்தமா அப்படியே புதுமுக வேட்பாளர்கள் வந்து கொடுக்கறதை எப்படி ஏத்துக்கிறது மேடம்?
இல்ல அப்படியே கிடையாதுங்க. ஒவ்வொரு இடத்துல இளைஞர்கள் நிறைய பேர் நின்னுருக்காங்க. 40 வயசு கீழவே 4 கேண்டிடேட் இருந்திருக்காங்க அதிமுக. அதெல்லாம் நம்ம பாராட்ட தானே செய்யணும். அதை வந்து குறையாக நம்ம பார்க்க முடியாதுல்ல. அது மாதிரி சாதி அடிப்படையில தான் கோயம்புத்தூர்ல நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லி கோயம்புத்தூர் தொகுதியை வந்து அந்த மாதிரி மாத்தும் போது கூட இவங்க வேற சாதியினருக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப அதையும் நீங்க பாராட்ட தானே செய்யணும். இப்ப சாதி அடிப்படையிலையும் இல்ல, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒரு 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 டெசிஷன் மேக்கிங்குங்க எந்த வியூல நாம பார்க்கணும் அப்படின்னா அதுலதான் பார்க்க முடியும். அதற்கு வேறு விதமா பார்க்கிறவங்க அப்படிதான் பார்ப்பாங்க. அதை வேறு வேறு விதமா வெவ்வேறு விதமா அவரவர்களுக்கு ஏற்றார் போல அந்த முடிவுகளை பார்ப்பாங்க. சோ அந்த முடிவுகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவர்கள் தேர்வு பண்ணின கேண்டிடேட்ஸ் லிஸ்டுக்குன்னு சில விஷயங்கள் அவர்கள் கட்சிக்கு உட்பட்டு அவங்களுக்கு ஏற்றவாறு இருந்திருந்ததுனாலதான் தேர்வு பண்ணியிருக்காங்க.
அதை வந்து முடிவுலதான் பார்க்கணும். இப்ப முன்னதாகவே வந்து இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஒருவேளை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில நீங்க யாராவது கருத்துக்கள் சொன்னா ஏற்றுக்கொள்ளலாம். ஏன்னா மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அதனால
இந்த ஜூன் 4க்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அதிமுக வந்து பிளவுபடும். ஒரு பக்கம் செங்கோட்டையன் தலைமையில நோக்கி போகும், ஒரு பக்கம் வேலுமணி தலைமையில நோக்கி போகும் அப்படின்னா ஒரு குற்றச்சாட்டு எழும்புனுச்சு. சோ உண்மையிலே நடக்க வாய்ப்பு இருக்கா? அதிமுக என்னதான் நடக்குது மேடம்?
அதெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க. அதெல்லாம் வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்றதை விட என்ன செய்வதறியாமல் இல்லைங்க.
திமுக அமைச்சர் இந்த குற்றத்தை சுமத்திருக்காரு, ரகுபதி அவர்கள், சட்டத்துறை அமைச்சர்.
இப்ப இல்ல செய்வதறியாமல் ஆக்சுவலா திமுகவும் பாஜகவும் வேற கிடையாதுங்க, அவர்கள் தான் ஒண்ணு. அத மக்களுக்கு புரிய வைக்கணும்.
திமுக கேட்டா bjp அதிமுக வேற இல்ல ஒண்ணு அப்படிங்கிறாங்க.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
நீங்க எப்படி சொல்றீங்க?
எடுத்துக்காட்டுங்க, கோயம்புத்தூர்ல கேண்டிடேட் வந்து மிஸ்டேக் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது திமுகவினர் வந்து பாஜக சார்பில் annamalai அவர்கள் நிற்கும் போது வேட்புமனுவுல சில பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு பிரச்சனை அங்க கிளம்புது.
ஆமா,
அங்க யார் யார் எதிர்த்தாங்க? திமுக எதிர்த்துச்சா? பாத்தீங்களா? எங்கேயாவது செய்தி திமுக எதிர்க்கல.
திமுக எதிர்க்கல.
ஏன் எதிர்க்கல? அதுதான் சொல்றோம் நாங்க எவிடன்ஸோட தான் நான் பேசுறதுங்க, ஆதாரத்தோட நான் கேக்குறேன்.
அப்ப annamalai ஜெயிக்கணும் திமுக தான்.
சும்மா பேசிட்டு போற ஆள் கிடையாது. நாங்க ஒவ்வொரு இடத்தையும் நுட்பமாக கவனிக்கிறோம். ஏன் இந்த இடத்துல திமுகவினர் கொதித்தெழல, ஆளுங்கட்சியாக இருக்கும் போது அவர்கள் எப்படி நடந்திருக்கணும், ஏன் நடக்கல அப்படின்னு சிந்திக்கும் போது அவர்கள் தான் வந்து அவங்க பயன்படுத்தின வார்த்தை நான் பயன்படுத்த விரும்பலைங்க. இவங்க மறைமுக உறவு, திமுகவும் பாஜகவும் தான் மறைமுக உறவுல இருக்காங்களே தவிர அதிமுக தொண்டர்களோட முடிவை ஏற்று அதன் அடிப்படையில பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம்னு ஒரு முடிவெடுத்து அவங்க அவர்கள் பாதையில சிறப்பாக செயல்பட்டாங்க. தேர்தல் பிரச்சாரம் கூட அதிக அளவுல பேசு பொருளாக மாறியது. எந்த கட்சியோட தேர்தல் பிரச்சாரம் மக்கள் மத்தியில நல்லா போய் சேர்ந்ததுன்னு கேட்டா அதிமுகவுடையது என்பதைதான் ஊடகங்களும் வெளியிட்டாங்க. எந்த கட்சியோட தேர்தல் பிரச்சாரங்கள்
இருந்தாலும் திமுகவுடைய அதை காப்பி அடிச்சா அதிமுக வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு மேடம்.
எதை
தேர்தல் அறிக்கை, தேர்தல் வாக்குறுதியை வந்து திமுகவுடைய வாக்குறுதி அப்படியே காப்பி அடிச்சுன்னா அதிமுக வெளியிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்கல்ல.
வாக்குறுதிகளையா? இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. இதுல காப்பி அடிச்சாங்க அதுல காப்பி அடிச்சாங்கன்னு கிடையாதுங்க. எல்லாரோடைய தேர்தல் வாக்குறுதிகளுமே மக்களுக்காக வகுக்கப்படுறதுதான். அதுல வந்து எதுல எதை நிறைவேற்ற முடியும், நிறைவேற்ற போறாங்க, அதுலதான் அவர்களுடைய எப்படி சொல்ற அவங்க தன்மை. இன்னைக்கு வந்து 527 வாக்குறுதிகளை கொடுத்துட்டு திமுக திணறாங்க பாருங்க, நிறைவேற்ற முடியாம, அரசு ஊழியர்களையும் திருப்திப்படுத்த முடியல, பழைய ஓய்வூதிய திட்டம் கொண்டு வர முடியல, போக்குவரத்து துறையும் சரியா நடத்த முடியல, துறை வாரியாக பல பிரச்சனைகளையும் பல சிக்கல்களையுமே சந்திச்சிட்டு இருக்காங்களே. இது தேர்தல் வாக்குறுதி அப்படிங்கிறது பொதுவாக சில பிரச்சனைகள் இருக்குன்னா அதை குறிப்பிட்டுதான் ஆகணும். அது எப்படி அதுல இருக்குன்னு சொல்லி இதுல விடுபட முடியாதுல்ல. இது வந்து மக்கள் சார்ந்த பிரச்சனைங்க. இப்ப காவிரி பிரச்சனைனா காவிரி பிரச்சனை பொதுவான பிரச்சனையா இருக்கும்போது அது குறித்து நம்ம அறிக்கையில எழுதிதானே ஆகணும். அதுக்காக திமுகவோடது அதனால நான் எழுத மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அது மேகதாது அணையை கட்டுறது வந்து அவங்க எழுதியிருக்காங்கன்னா இது பரீட்சை பேப்பர் கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக மக்களுக்கான திட்டங்கள், அவ்வளவுதான். இது யாரும் காப்பி எல்லாம் அடிக்கல. இன்னும் சொல்ல போனா அவர்களுடைய தேர்தல் அறிக்கை தமிழக மக்களுடைய உரிமையை மீட்போம் அப்படிங்கிறத மையப்படுத்தி மிக தெளிவாக இருந்தது. அதிமுக அறிக்கை எடுத்து படிச்சு பாருங்க. ஆனால் திமுகவோடது அவர்களே பிரதமராக மாறினது மாதிரி இந்தியாவுக்கே சேர்த்து ஒரு திட்டத்தை வகுக்கிற மாதிரி அவங்க கையில எல்லா பவரும் இருக்கிற மாதிரி எப்பவுமே அந்த அதிக
இருந்தாலும் இந்தியா கூட்டணியில இருக்கிறதுனால அப்படி கூட ஒட்டுமொத்தமா ஓட்டுக்கலாம்ல.
ஏங்க கூட்டணி அப்படி கிடையாது. எப்படி ஒட்டுமொத்தமா தமிழக மக்களுக்காக நீங்க ஒரு வாக்குறுதிகள் இருக்கும்போது ஏன் நம்ம மாநிலத்தோட வளர்ச்சிக்கு நீங்க எந்த அளவுக்கு உதவுவீங்கிறது தான் எங்களுடைய கேள்வியா இருக்குமே தவிர, நீங்க நாட்டுக்கே நான் தாங்கிற மாதிரி ஒரு தேர்தல் அறிக்கையை நீங்க வெளியிட்டு இருந்தீங்க. எப்படி அசிட்டிஸ் நீங்க 2021 தேர்தல் அறிக்கையில செய்ய முடியாத எல்லாவற்றையுமே அதை எழுதுனீங்களோ, ஏன்னா நம்மளோட நிதி எவ்வளவு இருக்கு, தமிழகத்தோட நிதி, இந்த நிதிக்கு இது முடியுமாங்கிறது கூட இல்லாம நீங்க நிறைய இஷ்டத்துக்கு வாக்குறுதிகளை கொடுத்தீங்க. அதே மாதிரிதான் இந்த முறையும் உங்களோட வாக்குறுதிகள் அப்படிங்கிறது அதிகப்படித்தனமாக தான் இருந்தே தவிர மக்களுக்கானதாக இல்லை. ஆனா அதிமுக இது கரெக்டா இருந்துச்சு. நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. எனக்கு வந்து நான் வந்து நல்லா இருந்தா பாராட்டிட்டு கூட போவேன். அது திமுக அதிமுகன்னு கிடையாது. மக்களுக்கான திட்டமாக இருந்து மக்களுக்கான வாக்குறுதியாக இருந்து அவங்க உண்மையான நிறைவேற்றப்பட வேண்டியது கூடியதை மட்டும் சொல்றாங்கன்னா நாமளே பாராட்டலாம். திமுக எப்பவுமே ஒரு விஷயத்துல வந்து அவங்க மக்களை வந்து எப்படியாவது ஏமாத்தி ஓட்டு வாங்கணும் அந்த அடிப்படையிலே தான் செயல்பட்டு இருக்கிறத நான் தொடர்ச்சியா பாக்குறேன்.
உங்க நேரத்தை ஒதுக்கி இந்த அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி மேடம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.